அழுத்தம், ப்ரெஷரு, வெறுப்பு, இனிமே இதெல்லாம் இது அதோட கனெக்ட் தான்.
அழுத்தம், ப்ரெஷர், வேப்பர்,
வெறுப்பு, கோபம், ப்ரெஷர், அழுத்தம், இதெல்லாம் அதோட அதோட வெளிப்பாடு தான். இதெல்லாம் ரொம்ப டைட்டானோட தான் அதுல இருந்து வெளியேறணும், என்னால இது முடியலன்ற அந்த அந்த இது வரும்னா புழுக்கம் ரொம்ப இதானோடனே அதுல இருந்து நீர் வரும். அந்த நீர் வந்த உடனே அந்த இந்த எண்ணங்கள்லாம் இருக்குதுல்ல, இந்த மொத்த எண்ணங்களும் சேர்ந்து அந்த நீருக்குள்ள போய் அது ஒரு உடல் எடுக்கும்,
அது உயிரை உருவாகுது.
உயிரை வரும். அது ஒரு புழுவா மாறும், வண்டா மாறும், பூச்சா மாறும், மாறி அதை விட்டு அப்பா நான் வெளியே வந்துட்டு அது வெளியே வரும். இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளால சிந்திக்க முடியுமானா முடியும். ஏன்னா இதை நான் வந்து லைவா என்னால் அதை ரியலைஸ் பண்ணி பக்காவா பார்க்க முடியுது. எப்படி இதனால முடியுது? காரணம் என்ன, நான் அன்புன்றதுக்கு உள்ள போய் இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு நான் அந்த செயலை செஞ்சுக்கினே நான் போகும்போது ஒரு ஒரு விஷயத்தை வந்து நான் அருவருப்பு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த நாத்தம் ஒண்ணுமே இல்லை, அந்த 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 பார்வையை பார்க்க முடியாது, அந்த அந்த கிண்ணத்துங்களை போய் அப்படியே பார்க்க முடியாது உன்னால, அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், அதுவும் ஒண்ணும் இல்லை.
ம்.
இந்த மாதிரி நான் ஒரு ஒரு விஷயத்த நான் கடந்து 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 போனேன். அதை நான் கடக்க கடக்க என்ன ஆகுதுன்னா, நான் இந்த உயிரோட உற்பத்தி எப்படி ஆகுது, இது எப்படி இது நடக்குது, இதெல்லாமே என்னால் புரிஞ்சுக்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி அதை
இப்போ நீங்களும் அந்த ஒரு அசுத்தம் நின்னுட்டு இருந்தீங்கன்னா உங்களால அதை புரிஞ்சுக்கவே முடியாது.
புரிஞ்சுக்க முடியாது. நான் அதுக்கிட்ட போக மாட்டேன், நான் எப்படி போய் செய்ய மாட்டேன்.
ஆமா, உண்மைங்கய்யா,
இதுதான் ஒரு பாடம். இதுக்கு பேரு பெரிய யோகம். இங்க எல்லாரும் யோகத்திலேயே உச்சத்தனமான யோகம் கருணையான செயல் தான்.
உண்மை.
இந்த செயலை மட்டும் அவ்வளவு சாமானியமா எல்லாருனாலும் எடுத்துன்னு போய் செய்யறது ரொம்ப சிரமம். ஆனா எல்லாரும் செய்யறாங்க. ஆனா எல்லாரும் செய்யறாங்க ஒரு கரெக்டான ஒரு அளவோட, ஒரு இடத்தோட, ஒரு அவங்களுக்கு அந்த அந்த கரெக்டான சூழோட நிக்கிறாங்க. அதை கடக்கல. அதை தாண்டிட்டாங்கன்னா நீங்களே பாருங்க, இருக்கிறதுலயே இந்த செயலுக்கு வந்து ரொம்ப நீங்க மெனக்கட்டு செய்யணும் அந்த செயலை, அன்புன்ற செயலை.
ஆமா.
ஆனா சூப்பரான செயலு, நீ இருக்கிற இடத்துல செய்யலாம். ஆனா இந்த செயல் வந்து அளவுக்கு மீறி அறிவையும் அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய செயல். அப்ப இதோட ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப பக்காவா அதுக்குள்ள.